அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனல்ல நம்ம பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார் ரேசிங்ல பங்கேற்க நடிகர் அஜித்குமார் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் சைடில் இருக்கிறாராம். மேலும் பார்த்தீங்கன்னா அவர் தற்போது நடிக்க இருக்கின்ற படங்கள் என்ன, அவரை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் அஜித்குமார் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம அஜித் சார் பற்றி உங்களுக்கு பிடித்த படத்தை பற்றியும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகராக மட்டும் இல்லைங்க, ஒரு தீவிர கார்பந்தய வீரராகவும் திகழ்ந்து வராருங்க நடிகர் அஜித்குமார். இவர் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்திற்கு பிறகுதாங்க கார் ரேஸ்ல கவனம் செலுத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. அஜித்குமார் பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படம்னு சொல்லக்கூடிய ஏ கே அறுபத்தி அஞ்சு படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க இருக்கிறாரு. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல் கார் ரேசிங்கில் தீவிரம் காட்டி வரும்போது அஜித்குமார் ரேசிங்னு தனது சொந்த பந்தய நிறுவனத்தை உருவாக்கி இருந்திருக்காரு. இந்த கார் பந்தய நிறுவனம் பார்த்தீங்கன்னா துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வென்றிருக்குதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்குமார் ஸ்பெயின்ல நடைபெற இருக்கக்கூடிய கார் பந்தயங்களை கலந்து கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. அந்த பந்தயங்களை அட்டவணை விவரம் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்குதுங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா கிரெக்விட் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச்னு, செப்டம்பர் முப்பதாம் தேதி அக்டோபர் ஒன்று எல்எம்பி த்ரீ சோதனைன்னு, அக்டோபர் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபார்முலா இ சோதனைன்னு, அக்டோபர் ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா ஜிடி ஃபோர் ஐரோப்பிய தொடர்னு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு கார் பந்தயங்களை பங்கேற்க இருப்பதாகவும் அஜித்குமார் ரேசிங் நிறுவனம் தெரிவித்திருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரிதுமே எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படங்கள்ல ஒன்றுதாங்க அஜித்துடைய குட் பேட் அக்லி. இந்த படத்தை அஜித்தின் தீவிர ரசிகர்னு சொல்லக்கூடிய பிரபல இயக்குனருமாக இருந்த ஆதிக் ரவிச்சந்திரன் தாங்க இயக்கியிருந்தாரு. ரசிகர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா அமோக வரவேற்பை பெற்று இந்த படமும் பார்த்தீங்கன்னா மாபெரும் அளவுல வெற்றி அடைந்திருக்கு. தரமான ஃபேன் பாய் சம்பவம் என பலரும் கூறியிருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தை தொடர்ந்து மீண்டுமே பார்த்தீங்கன்னா அஜித்துடன் அதே கூட்டணி அமைந்திருக்குதுங்க. ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தையும் ஆதிக் இயக்க இருப்பதாகவும் வெளிவட்டாரத்துல தெரிவிக்கிறாங்க. இந்த படத்துல அறிவிப்பு இதுவரையுமே வெளிவராத நிலையில பார்த்தீங்கன்னா அதற்கான வேலைகள் நடந்து வருவதாகவும் தகவல்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அஜித் தனது கார் ரேசிங்கில் முடித்து பார்த்தீங்கன்னா வந்தவுடனே இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்க இருப்பதாகவும் சொல்றாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை நான் தான் பண்ண போகிறேன்னு ஆதிக் உறுதிப்படுத்தி இருந்த நிலையில தற்போது இந்த படம் குறித்து லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்றை செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவித்திருக்காராம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக அஜித் சார் வச்சு குட் பேட் அக்லின்னு ஒரு படம் முடித்தேன். அடுத்த படத்திற்காக வேலைகள் முன் தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவரிடம் பார்த்தீங்கன்னா ஏ கே சார் மாதிரி இல்லாமல் வேறு யாராவது விஜய் சேதுபதி போன்ற ஹீரோக்களை வைத்து படம் பண்ணலாமான்னு கேட்டாங்க. கேள்வி கேள்விப்பட்டிருக்குதுங்க. இதற்கு கண்டிப்பாக பண்ணலாம் சார், கதைக்கு என்ன தேவையோ அது மாதிரி பண்ணலாம் சார்னு அவரும் பதில் சொல்லியிருக்காரு. அஜித்தோட படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹிட் அடித்த படம் தாங்க வீரா. இந்த படத்துல குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தாங்க யுவினா. அரண்மனை, கத்தி, காக்கி சட்டை போன்ற படங்களும் இவங்க நடிச்சிருந்தாங்க. தற்போது வளர்ந்து விட்டதால பார்த்தீங்கன்னா யுவனா படத்துல மெயின் ரோல்களை நடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர்கள் ஒருவர் பார்த்தீங்கன்னா மீனா ரஜினியுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்துட்டு பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழித்து அவருக்கே ஹீரோயினாக நடிச்சாங்க. அதே போல அஜித் சாருக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு வந்தா நடிப்பீங்களான்னு வேண்டான்னு சொல்வீங்களான்னு கேட்டிருக்காங்களாம். அதற்கு பதில் சொன்ன யுவினா பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலம் ரொம்ப மாறிடுச்சு, நீங்க சொல்றது அந்த காலங்க, அந்த கேரக்டருக்கு அவங்க ஏற்ற மாதிரி இருந்தாதான் பண்ண இருப்பாங்க, இப்போது அதை செய்தா மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா, அது சரியானது போலவும் தெரியல, அது இந்த ஜெனரேஷனுக்கு சரியாக இருக்காதுன்னு பதில் சொல்லியிருக்காங்க. அஜித்தோடைய வெற்றி படம்னு சொன்ன குட் பேட் அக்லி படத்துல பார்த்தீங்கன்னா தனது பாடல்களை அனுமதி இல்லாமலேயே பயன்படுத்தியதாக இளையராஜா வழக்கு தொடர்ந்த நிலையில தாங்க நீதிமன்ற பாடல்களை பயன்படுத்த இடைக்கால தடையும் விதிச்சிருந்திருக்கு. அதனால் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல இருந்து நீக்கப்பட்டிருக்குதுங்க இந்த படம். அதன் பின் தடையை நீக்க கோரி தயாரிப்பு நிறுவனமே பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்திருந்துச்சு. அதற்கு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள பதிலளிக்க இளையராஜாவுக்கும் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பி இருந்துச்சுங்க. இந்த நிலையில தாங்க தற்போது குட் பேட் அக்லி மீண்டுமே நெட்ஃபிளிக்ஸ் போன்ற தளத்துல வந்து வெளிவரப்போகுது. படத்துல வந்து ஒரு ரூபாய் தாரேன் உள்ளிட்ட பாடல் அனைத்தும் முழுமையாக நீக்கப்பட்டு இருக்குதுங்க. இதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் பின்னணியில இசை பார்த்தீங்கன்னா அதுல இணைக்கப்பட்டு இருப்பதாகவும் சொல்றாங்க. இந்த பிரச்சனை தீர்ந்தா மீண்டும் பழையபடி பாடல்கள் படத்துல வரும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க.
பார்த்தீங்கன்னா திரையில பல பழைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு மே மாதம் வெளியான திரைப்படம் தாங்க குஷி. விஜய் ஜோதிகா ஜோடியாக நடித்த இந்த படம் ரசிகர்கள் பெரிதும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிச்சு. ஏ எம் ரத்னா தயாரிப்பில் வெளியான இந்த படத்தில் தேவா இசையமைத்திருந்தார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே ரொம்ப சூப்பர் டூப் ஹிட் ஆனுச்சு. ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்பட்ட குஷி திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரீ ரிலீஸ் ஆக இருக்குதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அஜித்தின் நடிப்பில் ப அட்டகாசம் படமும் ரீ ரிலீஸ் ஆக இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. இந்த படம் தீபாவளி முன்னிட்டு அடுத்த மாதத்துல முப்பத்தி ஓராம் தேதி வெளியாக இருக்குதுங்க. இதனால தல தல் தளபதி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகை தேவயானி தாங்க தமிழ் ரசிகர்களை முன்னோர்களை கொண்டாடக்கூடிய ஒரு பிரபலன்னே சொல்லலாம். நடிகை தேவயானி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரொம்பவே ஹிட்டான நடிகைங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு பெங்காலி மொழி படங்களை நடித்தவருக்கு தமிழில் பெரிய ரீச் கொடுத்த படம் தான் அஜித்தோட நடித்த காதல் கோட்டை தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தேவயானிக்கு பெரிய மார்க்கெட்டே இருந்துச்சு. இயக்குனர் ராஜ்குமாரை காதலித்து திருமணம் செய்து செட்டில் ஆயிட்டாங்க. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. ஒருவர் இப்போது பார்த்தீங்கன்னா சரிகமப பாடல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தனது திறமையை காட்டி வராங்க. தற்போது சன் டிவில எதிர்நீச்சல் தொடர்கிறதுன்னு சீரியலை இயக்க வரக்கூடிய திருச்செல்வன் தாங்க நடிகை தேவயானி குறித்து பேசியிருக்காங்க. அதில் அவர் தேவயானி மேல் கோலங்கள் சீரியலுக்காக நிறைய படங்களை ரிஜெக்ட் செய்திருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. அஜித்தின் வரலாறு படத்துல நடிக்க ரவிக்குமார் சார் கேட்டிருக்காங்க. ஆனா தேவயானி மேம் பார்த்தீங்கன்னா பண்ணலைங்க. ஒரு கட்டத்துல கோலங்கள் சீரியல் மட்டுமே பார்த்துட்டு தொலைக்காட்சி ஆஃப் செய்து விடுவாங்க. ஏன் என்று கேட்டா பார்த்தீங்கன்னா மற்ற சீரியலை பார்த்தா டிஆர்பி வந்துடுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை தேவயானி படங்களை தாண்டி கோலங்கள் சீரியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது நன்றாக தெரியுதுங்க. கடைசியாக தேவயானி பார்த்தீங்கன்னா திரிவேஷ்கே என்ற படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருக்காங்க. தமிழ சினிமாவிலே முன்னணி ஹீரோவாக இருந்தவர் தாங்க அஜித். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த குட் பேட் அக்லி திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. இந்த படத்தை இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட பலருமே நடித்திருந்தாங்க. உலகளவில் இந்த படம் மட்டுமே இருநூத்தி எண்பது கோடி வசூல் செய்து அஜித்தினுடைய கெரியர் பெஸ்ட படமாகி இருக்குதுங்க. இந்த மாபெரும் வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அஜித் ஆதி கூட்டணி ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்திற்காக இணைய போகுது. இந்த படத்தில் அறிவிப்பு விரைவில் வெளியாகணும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அஜித் கடந்த பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா படத்துல விளம்பரங்கள்னு விருது விழாக்களை கலந்து கொள்வதே இல்லை. அதை முற்றிலும் தவிர்த்தே வராரு. ஆனா இந்த முடிவை எடுப்பதற்கு முன்னாடி அனைவருமே போல பல விருது விழாக்களை பங்கேற்று தான் இருந்திருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா அப்படி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தாங்க பிலிம்பேர் விருது விழாவில் நடிகர் அஜித்துக்கு விருது வழங்கி இருந்திருக்காங்க. வில்லன் படத்திற்காக இந்த விருது அஜித் வாங்கியிருக்காரு. அந்த வீடியோ தற்போது பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில பெரிதும் வைரலாகி வருதுங்க. இந்த பதிவில் நடிகர் அஜித்குமார் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் அஜித் ரசிகராக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியாக அஜித்குமார் எந்த படத்தை பார்த்தீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.